ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேரிச்சம்பழமும் பொட்டுக்கடலையும் வச்சு எப்படி ஒரு பேரிச்சம்பழம் மிட்டாய் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரில. நான் வச்ச பேர் பேரிச்சம்பழம் மிட்டாயின்னு வச்சுட்டேன். இப்போ ஒரு பத்து போல் பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு அதில் உள்ள விதைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். விதையை எடுத்துட்டு பேரிச்சம்பழங்களை எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் மிக்சி ஜாரில் பேரிச்சம்பழங்களை சேர்த்துட்டு அப்புறமா பொட்டுக்கடலை ஒரு அரை கிளாஸ் தான் சேர்த்து இதை வந்து அரைச்செல்லாம் அரைச்சி இந்த மாதிரி வந்துடும். நல்லா கையில் பிசைஞ்சு விட்டோம்னா மாவு மாதிரி வந்துடும். இதை இந்த மாதிரி மோல்டு இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம கையில் உருட்டியும் வச்சுக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக உருட்டினா பால் பாலாக வந்துடும். இல்லைன்னா இந்த மாதிரி மோல்டு இருந்துச்சுன்னா மோல்டில் வச்சு இது பண்ணோம்னா ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தோம்னா நல்லா இது செட் ஆயிரும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதும் தேவையில்லை. இந்த மாதிரி வச்சாலுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெளியே வச்சாலே போதும், செட் ஆயிரும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணேன். எடுக்கும் போதே அழகாக இருந்துச்சு அந்த மிட்டாய், பேரிச்சம்பழம் மிட்டாய். சாப்பிடும்போதும் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இதை நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைகளுக்கு வந்து டெய்லி ஸ்கூலுக்கு கொடுக்கலாம், இல்லை ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். வீட்டில் நம்ம பெரியவங்களும் இந்த மிட்டாயை சாப்பிட்டு பாருங்கள். ஒரு சத்தான ஒரு மிட்டாய் தான் இந்த பேரிச்சம்பழம் மிட்டாய். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அந்த மோல்டில் வச்சு செட் பண்ணாமே அது டிசைன் அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.